நண்டு கிரேவி செய்ய போகிறேன். நண்டு கிரேவிக்கு பாத்திரம் கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நம்மளுக்கு கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக வச்சுக்கோங்க. ஆயில் சூடாயிருச்சு, நம்ம வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கிற கேப்பில் நம்ம நண்டை வச்சு ஒரு வித்தை காட்டிடலாம். எப்படி பார்த்தீங்களா, எப்படி எவ்வளோ கூர்மையாக இருக்குங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம், அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டேன் நான். ஏன்னா நண்டு 1 கிலோ எடுத்துகிட்டு வந்ததுனால 1.5 ஸ்பூன் போட்டால் தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே அவ்வளோ ஒரு ஃப்ளேவராக இருக்குது. சமைக்கிறது யார்? மாஸ்டர் செஃப் அபு ஆச்சே. ஸ்மெல் வராமல் எப்படி இருக்கும்? நண்டுக்கு தேவையான மசாலா இது ஜீரகத்தூள். இது வீட்டில் நாங்களே ரெடி பண்ணி அரைச்சிக்குவோம். நான்வெஜ் எல்லாத்துக்குமே போடலாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது மட்டும் போட்டாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம தேவைக்கேற்ற மிளகாத்தூள் போட்டுக்கணும். நான் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் யாருமே ஜாஸ்தி காரம் சாப்பிட மாட்டாங்க, காரம் தான் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நண்டு நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக தான் நண்டே வாங்கினேன். மசாலா வேறு அதுக்குள்ளே லைட்டாக அடி பிடிச்சிருச்சுங்க. அதை தான் இப்போ போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டிகிட்டு இருக்கேன். பட்
முதல்ல உன் பொண்டாட்டி கொண்டு போய் குடுது.
ஏன் அவளுக்குன்னு எடுக்க தெரியாதா? ஒரு ஆள் கொண்டு போய் கொடுக்கணுமாக்கோ? என்ன பார்த்துட்டு இருக்க? சாப்பிடு. அவளுக்கு கை இல்லையா? அவ எடுத்து ஊத்திக்க மாட்டாளா?
மசாலா இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நண்டை தூக்கி கொட்டிடலாம். கொட்டினதுக்கப்புறம் நண்டு பாத்திரத்துக்கு மேலே வரைக்கும் வந்துருச்சு. அப்புறம் பிடிச்சி குலுக்கு குலுக்குன்னு குலுக்கி விட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டேங்க. மூடி வச்ச கேப்பில் லாஸ்ட்டாக தேங்காய் பால் ஊற்றணும் நண்டுக்கு. அதாவது நல்லா கொதித்து வெந்து லாஸ்ட்டாக இறக்கும் போது தேங்காய் பால் ஊற்றணும். நான் மூடி வச்சுட்டு அதுக்குள்ளே தேங்காய் பால் ரெடி பண்ணலான்ட்டு தேங்காய் அரைக்க போயிட்டேன். தேங்காய் பால் அரைச்சிட்டு வர்ற கேப்பில் நண்டு இங்கே நல்லா ரெடி ஆயிடுச்சு, நல்லா கிரேவி மாதிரி. பார்த்தீங்களா? இப்போ தேங்காய் பால் ஊற்றக்கூடாது, இறக்க போகும்போது தான் நல்லா வற்றினதுக்கப்புறம் ஊற்றணும்.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நான்.
சாப்பிடு. இந்தா, நீ டயர்டா இருக்க, நானே ஊட்டி விடுறேன்.
வாங்கி ஊட்டி விடுறது சும்மா இரு, முத்து வெக்கப்பட போகுது.
எனக்கு என்ன வெக்கம்? இந்தா சாப்பிடு. ஆ சொல்லு.
எங்க எல்லாரும் இருக்காங்க.
உசுருங்கொடுப்பேண்டி செவத்த புள்ள மனசுக்குள்ள நானும் இருப்பேன்னா. அடி அண்டி உள்ள ஒன்ன நினைச்சா உறங்க நினைப்பேன்னா. ஏ கண்டாங்கி சேல காத்துல பறந்தா மூச்ச மறக்குது மனச பறிக்குது. கண்டாங்கி சேல காத்துல பறந்தா மூச்ச மறக்குது மனச பறிக்குது. உதட்டோர மிச்சத்திலேயே மனச கொடுப்பேண்டி.
மீனாவா சாப்பிடலாம், சாப்பிடு.
எனக்கு வேணாம்.
இப்ப நீ சாப்பிடலன்னா அப்புறம் பேச மாட்டேன். சாப்பிடு.
மனச கொடுத்தேண்டி உசுரும் கொடுத்தேண்டி.
இந்த பக்கம் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, இந்த பக்கம் தேங்காய் பால் ரசம், நண்டு தேங்காய் பால் ரசம் வச்சா சூப்பராக இருக்கும். நண்டுக்கு எடுத்த தேங்காய் பால் இருந்ததுனால அதை ஃபஸ்ட்டு பாலை வந்து நண்டுக்கு ஊற்றியாச்சு. அப்புறம் செகண்டாக எடுத்த பாலை வந்து அதை வச்சு நம்ம தேங்காய் பால் ரசம் பண்ணிடலாம் அப்படின்னு தான் திடீர்னு ஐடியா வந்துச்சு. அதோட ரெடி பண்ணிட்டேன் தேங்காய் பால் ரசமும். ஒன்றும் பெருசாக இல்லை, எப்பவும் போல் நம்ம நார்மலாக ரசம் வைப்போம்ல அதே மாதிரி எல்லாமே போட்டு எல்லாத்தையும் தேங்காய் பால் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி தாளித்து எடுத்துட வேண்டியதுதான், முடிஞ்சிச்சு. அது எப்படி எனக்கு விவரமாக சொல்லணும்னு தெரியல, வீடியோலேயே பார்த்துக்கோங்க. ஏதாவது சந்தேகமாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், பதில் சொல்கிறேன்.
நீ ஒரு தீ என்றால் நான் குளிர் காய்வேன், அன்பே தீயாயிரு. நீ ஒரு முள் என்றால் நான் அதில் ரோஜா, அன்பே முள்ளாயிரு. நீ வீரமான கள்ளன் எல்லோரும் சொன்னது, நீ வீரமான பாறை.
இங்க நீ நானும் மட்டும்தான் இருக்கோம், யாரும் பார்க்க மாட்டாங்கல்ல? ம்?
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
உனக்கு அவ்வளோ ஆயிடுச்சா?